அழகான இம்மாலை பொழுதில் இந்நிகழ்வை பங்கெடுத்துக் கொள்வதற்காக வருகை புரிந்திருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் என் அன்பான வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சங்க இலக்கியங்கள்ல இந்த மாலை பொழுது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. மாலை நேரத்துல தான் தலைவனின் வருகைக்காக தலைவி காத்து கொண்டிருப்பாள். அது போலதான் இந்த மாலை நேரத்துல நாமெல்லாம் இந்நிகழ்வை நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். சங்க இலக்கியங்கள்ல மொத்த பாடல்கள் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒரு பாடல்கள். இதுல பெரும்பான்மை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஓரு பாடல்கள் அகப்பாடல்கள். சங்க இலக்கியம் சங்க இலக்கியத்துல காதற் பாடல்களை அகப்பாடல்கள் சொல்லிட்டு குறிப்பிடுவோம். அந்த வகையில ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஓரு பாடல்கள் அகம் சார்ந்தவையாக இருக்கு, பெரும்பான்மையான பாடல்கள். வள்ளுவர் கூட அறம், பொருள், இன்பத்துப்பால், காமத்துப்பாலை பத்தி பேசியிருக்காரு. அப்ப இப்படி தொடர்ச்சியாக நம்ம தமிழ் இலக்கியத்துல அகம் சார்ந்த காதல் சார்ந்த இலக்கியங்களை படைப்பது, காதலை பற்றி பேசுவது, காதலை கொண்டாடுவது என்பது நம்முடைய மரபின் தொடர்ச்சியாகத்தான் இன்றைய நிகழ்வு இங்கு நடைபெற இருக்கு. மலரினும் மெல்லியது காமம். ஆனா இப்ப தற்காலத்துல காமம் என்பது அதை பார்க்கிற அந்த வார்த்தை பயன்படுத்துற விதம் வந்து மாறி இருக்கு. ஆனா காமம் என்பதை வள்ளுவர் காதல் என்ற பொருளில் தான் கையாண்டுள்ளார். மொழியை, நாட்டை பாடாத கவிஞர்களே கிடையாது. நம்ம இது கூட ஒரு விஷயத்த சேர்த்துக்கணும், முதல்ல சேர்த்துக்கணும். காதலை, மொழியை, நாட்டை பாடாத கவிஞர்களே கிடையாது. கவிஞர்கள் எல்லாருமே தொடக்க காலத்துல காதல் கவிதைகளை தான் எழுதி தன்னை தங்களை கவிஞர்களாக அறிமுகப்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த வகையில இன்றைய நிகழ்வு காதலை கொண்டாடுவோம். ஐந்து நூல்கள் வெளியிட்டு அறிமுக உரை நிகழ இருக்கு. வரவேற்புரை வழங்க கட்டிடக்கலை நிபுணர் எழுத்தாளர் சித்ரா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நெறித்த திரைக்கடலில் நின்முகம் கண்டேன், நீல விசும்பினிடை நின்முகம் கண்டேன், திரித்த நுரையினிடை நின்முகம் கண்டேன், சின்ன குமிழிகளில் நின்முகம் கண்டேன், பிரித்து பிரித்து நிதம் மேகம் அளந்தே பெற்றதுன் முகமன்றி பிறிதொன்றும் இல்லை, சிரித்த ஒளியினுள் கைவிளக்கியே திரும்பித் தழுவியதில் நின்முகம் கண்டேன். ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே என்று பாரதி வரிகளுடன் ஆரம்பிக்கிறேன்.
பெண்கள் அவர்களின் அவர்களுடன் பேசி ஒருவரை ஒருவர் தாங்கி ஏந்தி பிடித்து கை கொடுத்து சிறகு தடவி பறக்க வானை வசப்படுத்த தடைகளை உடைக்க உதவிய நம் வெளியான Her Stories இன்று நம்மை காதல் வயப்பட வைக்கப் போகிறது. ஆம், காதலை கொண்டாடும் நாள் இன்று. காதல் நூல்கள் அறிமுக விழாவிற்கு உங்களை ஹர் ஸ்டோரிஸின் சார்பில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தலைமை தாங்க வந்துள்ள மருத்துவர் அமலோற்பவநாதன், மாநில திட்டக்குழு உறுப்பினர் மற்றும் இரத்த நாள அறுவை சிகிச்சை துறையில் அனுபவம் வாய்ந்தவர். அவரை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கருத்துரைகள் வழங்க வந்திருக்கும் எழுத்தாளர்கள் பெண்ணிய செயற்பாட்டல் பாட்டாளர் ஆவணப்பட இயக்குனர் கீதா இளங்கோவன் அவர்களையும், முப்பது ஆண்டுகளாக குழந்தைகள் உரிமை ஆர்வலராக செயல்பட்டு வரும் வாசி வளவன் அவர்களையும், சத்யபாமா சட்டக்கல்லூரியில் சட்டம் பயிலும் சப்திகா அவர்களையும், நூல் அறிமுக உரைகள் ஆற்ற வந்திருக்கும் முனைவர் பட்ட ஆய்வாளரான ரோஸ்லின் அனிஷா, மென்பொறியாளர்கள் ஷாம்லி, ஆயிஷா, பச்சக்கிளி, நாவலாசிரியர் மோனிஷா, சூழலியல் எழுத்தாளர் இளம் விஞ்ஞானி விருது பெற்ற நாராயணி, இந்து கல்லி இந்து கல்லூரி உதவி பேராசிரியர் சசிகலா அவர்களையும் வருக வருவ வருகவென வரவேற்கிறேன். பத்திரிகையாளர் சமூக ஆர்வலர் ராஜசங்கீதன் அவர்கள், Her Stories எழுத்தாளர்களான மதுமிதா மற்றும் மல்லித்தோழர் அவர்களையும் வரவேற்கிறேன். காதலை கொண்டாட வந்திருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களையும் வரவேற்று நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெண்ணிய செயற்பாட்டாளர், எழுத்தாளர் மற்றும் ஆவணப்பட இயக்குனர் துப்பட்டா போடுங்க தோழி புகழ் கீதா இளங்கோவன் அவர்களை கருத்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மன்னிக்கணும், ரெண்டே நிமிஷம் தான் நான் எடுத்துக்கிறேன். ஐயா சொன்னதோட தொடர்ச்சியாக இப்போ காதலை பற்றி பேசுகிறோன்னா ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணி ரொம்ப அது தொடர்பாக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஜாதி ஆணவ படுகொலைகளை தடுக்க ஒரு சிறப்பு சட்டம் வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே பதிவு பண்ணணும். அது இந்த கூட்டத்தோட முக்கியமான நோக்கமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். தோழர் கௌசல்யாவை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். உடுமலை கௌசல்யா அவங்களோட இணையர் உடுமலைப்பேட்டையில் அவங்க கௌசல்யா அவங்களோட பெற்றோர்களாலேயே நடுரோட்டில் கொல்லப்பட்டார். இவங்களையும் கொல்றதுக்கு முயற்சி நடந்தது, இவங்க தப்பிச்சிட்டாங்க. அவங்க இணையர் இறந்துட்டார், சங்கர் அவர் பேர். அவர் பேரில் ஒரு அட அறக்கட்டளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது தெரியும் நமக்கு.
அவங்க வந்து ஜாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டம் வேணும்னு இன்ன வரைக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அதற்கான தேவை என்ன இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, கௌசல்யா வந்து இன்னொருத்தரை காதலிச்சு கல்யாணமும் பண்ணாங்க. அப்போ வந்து முற்போக்காளர்கள் நம்ம சொல்ற எத்தனையோ பேரோட முகமூடி வந்து வெளியில வந்ததையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஏன்னா ஒருத்தரை காதலிச்சு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவர் இறந்துட்டாரு, பெற்றோராலே கொல்லப்பட்டார், தன்னோட பெற்றோரால கொல்லப்பட்டாரு. அதை எதிர்த்து இன்னைக்கு வரைக்கும் கேஸ் நடத்திட்டு இருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு அந்த கேஸு. இதுக்கிடையில இன்னொரு காதல் அவங்களுக்கு வருது. ஸோ ஒரு வாழ்க்கையில எத்தனை காதல்கள் வேணா வரலாம், ஒரு காதல் தான் நிரந்தரம் அப்படிங்கிறது கிடையாது. அப்புறம் அவங்க சமூகத்துக்கான பணிகளையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இந்த இந்த சமூகத்துக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்ப இந்த காதல் வரக்கூடாது, கடைசி வரைக்கும் நீ சங்கரோட நினைவாக தான் இருக்கணும்னு நான் சொல்றதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. இது ஒரு புரிதலுக்காக நான் சொல்றேன், சரிங்களா? அப்போ அந்த பெண்ணோட காதலை அங்கீகரிச்சு நம்ம அவங்கள வந்து சக மனுஷியாக, போராளின்னா நீ இப்படி தான் இருக்கணும், கடைசி வரைக்கும் போராடணும் அப்படின்லாம் இந்த ஸ்டாண்டர்டும் ஸ்டெட் செட் பண்ணாம அவங்கள இயல்பான ஒரு பெண்ணாக ஏத்துக்கிறது தான் நம்ம ஒரு நாகரிகமான மனிதர்களாக இருக்கிறதுக்கு சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று, சமுதாய பணியையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு அதை சட்டம், சிறப்பு சட்டம் கொண்டு வரணுங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தான் பெற்றோர்களுக்கு எதிராக கேஸ் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல அந்த ஜாதி ஆணவ படுகொலையை எடுத்து போராடுற ஒரே பெண் கௌசல்யா தான், வேற யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே அப்படி அப்படியே வந்து ஒடுங்கி போயிட்டாங்க. அவங்கள சொல்லி குறை சொல்லவும் முடியாது, அவங்களோட சூழல் அப்படி. ஏன் வந்து அந்த சிறப்பு சட்டம் வேணுங்கிறத மாத்திரம் ஒரு நிமிஷத்துல சொல்லி முடிச்சிடுறேன். நிறைய கொலைகள் வந்து அந்த பொண்ணுக்கு வயிற்று வலி தற்கொலை பண்ணிக்கிட்டா இப்படி தான் வந்து கிராமப்புறங்களில் கொலை வந்து நடக்குது. அந்த பொண்ணு வேற யாராவது வந்து விரும்பினா வேற ஜாதி அந்த பையன் அப்படின்னு தெரிஞ்சாவே அவளுக்கு வந்து தூக்கு போட்டுக்கிட்டா, அவ வந்து வயிற்று வலி அதனால வந்து மருந்து குடிச்சிட்டா, இல்லை வந்து அவ இது பண்ணு என்ன அதை இது மண்ணெண்ணெய் ஊற்றி பற்ற வச்சுக்கிட்டா, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்போ இதுக்கு பின்னாடி அந்த பெண்களோட தற்கொலைக்கு பின்னாடி ஏதாவது ஒரு கேஸ் நடக்குதா, அவங்க இதுக்காக தான் பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு விசாரணை நடக்குதான்னா இல்லை. இது ஒரு புறம். இன்னொன்று, அந்த குழந்தைங்க இப்போ சென்னையில் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதி ஆணவ படுகொலை நடந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பெண் வந்து அவங்க கணவர் இறந்து போயிட்டாரு, அந்த பெண் வீட்டாராலேயே அவங்க கொலை கொல்லப்பட்டாங்க. இந்த பெண் வந்து அந்த தன் கணவரோட வீட்டில் இருக்காங்க. அப்போது அந்த எவ்வளோ மன உளைச்சல் இருக்கும் அந்த பெண்ணுக்கு. அப்புறம் அந்த பெற்றோருக்கும், மகனை இழந்த பெற்றோருக்கும் மன உளைச்சல் இருக்கும், அவங்களே கவுன்சிலிங் தேவை. இந்த பெண்ணும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளில் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த பெண்களை எப்படி நம்ம காப்பாற்ற போகிறோம்? இப்போ கௌசல்யா மாதிரி எல்லாராலையும் நிற்க முடியல. கௌசல்யாவும் ஒரு சூசைடல் அட்டமுக்கு போயிட்டு தான் வந்தாங்க, அவங்க மாதிரி எல்லாராலையும் நிற்க முடியலை. அப்போ இந்த பெண்களை எப்படி நம்ம பாதுகாக்க போகிறோம்?
இந்த கேள்வி எல்லாமே நம்ம மனசுல இருக்கு. இந்த சட்டம் வந்ததுன்னா அது ஒரு பெரிய தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறத மாத்திரம் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
நிச்சயமாக காதலை கொண்டாடுவோம். தோழர் பேசும்போது இன்றைய சூழல்ல எப்படி சாதியும் காதலும் குறித்தான பார்வை இருக்கு, நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன குறித்து பேசினாங்க. அவங்க பேசும்போது எனக்கு இரண்டு நூல்கள் நினைவுக்கு வந்தது. பெருமாள் முருகன் அவரோட காதல் சரி என்றால் சாதி தப்பு ஒரு கட்டுரை தொகுப்பு. அதுபோல கோ பழனி, சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர், எம் பேராசிரியர், கொலையுண்ட காதலும் தெய்வமான பெண்களும் முக்கியமான இரண்டு நூல்கள். தோழர் பேசும்போது எனக்கு அந்த நூல்கள் தான் மனசுல நிழலாடி கொண்டிருந்தன. ஆண் பார்வையில் காதல் குறித்து குழந்தைகள் உரிமை ஆர்வலர், முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக செயலாற்றி கொண்டிருப்பவர் வளவன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம். ராஜசங்கீதன் எழுதிய காதலும் சில கேள்விகளும் ரோஸ்லின் அனிஷா அவர்கள் பெற்றுக் கொள்வார். தொகுப்பு நூலான காதல் கதைகள் நூலினை ஷாம்லி மற்றும் மோனிஷா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். மதுமிதா அவர்களின் தொகுப்பு நூலான மற்றொரு தொகுப்பு நூலான காதல் கனிவும் கனலும் நூலினை ஆயிஷா மற்றும் பச்சக்கிளி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
நாராயணியே வாங்க சொல்கிறேன். நீங்கள் முதல்ல வாங்க, எழுத்தாளர் வாங்கயா.
வள்ளி அவர்கள் எழுதிய காதல் அறிவியல் என்ற நூலினை நாராயணி அவர்கள் பெற்றுக்கொள்வார். காதல் ஓர் அரிய நாவல் என்ற ரஷ்ய நாவல் மறுபதிப்பு நூலான அந்நூலினை சசிகலா அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
அடுத்து தலைமை உரை சொல்லிடுங்க.
நன்றி. சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு சிறப்பு செய்யும் தருணம். கோகிலா அவர்கள் தலைமை விருந்தினர் மருத்துவர் அமலோற்பவநாதன் அவர்களுக்கு சிறப்பு செய்வார். கருத்துரைகள் வழங்கிய கீதா இளங்கோவன் தோழருக்கு தலைமை விருந்தினர் மருத்துவர் அமலோற்பவநாதன் சிறப்பு செய்வார். கருத்துரை வழங்கிய வளவன் அவர்களுக்கு தலைமை விருந்தினர் அவர்கள் சிறப்பு செய்கிறார். கருத்துரை வழங்க உள்ள சப்திகா அவர்களுக்கு தலைமை விருந்தினர் சிறப்பு செய்கிறார்.
நூலாசிரியர்கள் மற்றும் அறிமுக உரை வழங்க உள்ளவர்களுக்கு சிறப்பு செய்யும் தருணம். ராஜசங்கீதன் அவர்களுக்கு சிறப்பு செய்வார் தலம் நம் தலைமை விருந்தினர்.
அடுத்த பேரும் வாசிச்சிருங்க.
மதுமிதா
அனிஷா, அனிஷா சொல்லுங்க. வரிசை அப்படியே ஒவ்வொரு புக்காக வாசிச்சிருங்க.
காதல் கதைகள் என்ற நூலினை எழுதின எழுதி தொகுப்பு நூலை எழுதிய மதுமிதா அவர்களுக்கு சிறப்பு வரலையா?
அவங்க வரல.
காதல் அறிவியல் என்ற நூலை எழுதிய வள்ளி அவர்களுக்கு, தோழர் வள்ளி அவர்களுக்கு நம் சிறப்பு விருந்தினர் சிறப்பு செய்வார். காதல் ஓர் அரிய நாவல் என்ற நூலுக்கு அறிமுக உரை வழங்க உள்ள சசிகலா அவர்களுக்கு தலைமை விருந்தினர் சிறப்பு செய்வார்.
இடம் பத்தாது, டிராஃபிக்காக இருக்கும்.
காதலும் சில கேள்விகளும் என்ற நூலுக்கு அறிமுக உரை வழங்க உள்ள ரோஸ்லின் அனிஷா அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் சிறப்பு செய்கிறார். காதல் கதைகள் என்ற நூலுக்கு அறிமுக உரை வழங்க உள்ள ஷாம்லி மற்றும் மோனிஷா அவர்கள் இருவர்களுக்கும் ஆகிய இருவருக்கும் நம் சிறப்பு விருந்தினர் சிறப்பு செய்வார். காதல் கனிவும் கனலும் என்ற நூலுக்கு அறிமுக உரை வழங்க உள்ள ஆயிஷா மற்றும் பச்சக்கிளி அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் சிறப்பு செய்கிறார். இறுதியாக காதல் அறிவியல் என்ற நூலுக்கு அறிமுக உரை வழங்க உள்ள நாராயணி அவர்களுக்கு நம் சிறப்பு விருந்தினர் சிறப்பு செய்கிறார்.
தொகுப்புரை, தொகுப்புரை
தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கிற
கோதாமணி அவர்களுக்கு. ஏ அங்க போனியா? உதயா இருக்கிறீங்களா? தோழர் உதயா, தோழர் உதயா இல்லையா? சரி, அப்போ அவ்வளோதான். ஆமாம், தலைமை உரை. இல்லை இல்லை, தலைமை உரை சார் கிளம்பணும்.
மாநில திட்டக்குழு உறுப்பினர் மற்றும் சென்னை மருத்துவக் கல்லூரியின் இரத்த நாள அறுவை சிகிச்சை துறை தலைவர் மற்றும் பேராசிரியருமான மருத்துவர் அமலோற்பவநாதன் ஐயா அவர்கள் தற்போது தலைமை உரை ஆற்றுவார். இன்றைக்கு சமூகத்தில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்ற சிக்கல்களை தெரியப்படுத்துவதும் அது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் தான் இந்த காதலை கொண்டாடுவோம் என்ற அர்ஸ்டோரிஸின் இந்த நிகழ்வு நிகழ்விற்கான நோக்கமும் கூட. நவீன காதல் என்ற பொருண்மையில் கருத்துரை வழங்க வருகிறார் சத்யபாமா சட்டக் கல்லூரியில் சட்டம் பயில்பவரான சப்திகா அவர்கள். சட்டம் பயிலுகின்ற சகோதரி அவர்கள் அருமையானதொரு கருத்துரை வழங்கியிருக்கிறார். அடுத்து உரையாற்ற இருக்கும் அறிமுக உரை ஆற்ற இருக்கும் நண்பர்கள் நேரத்தை கவனத்தில் கொண்டு பேசுமாறு அன்பு கட்டளை. ராஜசங்கீதன் அவர்கள் எழுதிய காதலும் சில கேள்விகளும் என்ற நூல் குறித்து அறிமுக உரை ஆற்ற வருகிறார் பிபிசியில் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற ரோஸ்லின் அனிஷா அக்கா அவர்கள். தோழர்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், உங்களுடைய அறிமுக உரையை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்தா நல்லாயிருக்கும். ஷாம்லி அவர்கள் காதல் கதைகள் என்ற நூல் குறித்து அறிமுக உரை ஆற்ற வருகிறார். இன்னும் சுருக்கமாக உரைய உரையாற்ற முயற்சி செய்யுங்க, நேரமின்மை காரணமாக. மோனிஷா அவர்கள் காதல் கதைகள் என்ற நூல் குறித்து அறிமுக உரை ஆற்ற வருகிறார். உணர்வு பூர்வமாக தன்னுடைய வாசிப்பு அனுபவத்தை பகிர்ந்த மோனிஷா அவர்களுக்கு நன்றி. காதல் கனிவு கனலும் என்ற நூல் குறித்து ஆயிஷா அவர்கள் அறிமுக உரையாற்ற வருகிறார். தோழர் பச்சக்கிளி அவர்களுக்கு தோழர் நிவேதிதா அவர்கள் சிறப்பு செய்வார். காதல் கனிவும் கனலும் என்ற நூல் குறித்து அறிமுக உரை வரங்க வழங்க வருகிறார் பச்சக்கிளி தோழர் அவர்கள். காதல் அறிவியல் என்னும் நூல் குறித்து நாராயணி அவர்கள் அறிமுக உரை ஆற்ற வருகிறார். காதல் ஓர் அரிய நாவல் என்னும் தலைப்பில் சசிகலா அவர்கள் உரையாற்ற வருகிறார். ஏற்புரை மற்றும் நன்றியுரை வழங்க தோழர் வள்ளிதாசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் நன்றி. மீதியை வெளில போய் பேசுவோம்.